கையில் எடுத்து மடம் மடனு அவ சிரிப்பாள. What what what
ஏ தாயே வேஜி,
அப்படியே மஞ்சனை எடுத்து முகத்துல பூசுறா.
ஒரு படி மஞ்சள் எடுத்து உடம்பெல்லாம் பூசுறான்.
யாரு யாரு பூசுகிறா?
என் தாயான பேச்சி அம்மா.
அவளாக்கி மையனை நாடி நல்ல மைய நாடி எல்லாம் போடுவாடி முகம்
என் தாயே வேஜி, வார வார என் தாய ஆத்தா வேஜி. ஏ வேஜி, ஆத்தா ஓடியாத்தா ஓடியா ஓடியா. என் தாயே
கண்ணு கறிக்காத்தா
ஆமா ஆமா.
புகை வருதும்மா.
அம்மையாகப்பட்ட எண்ணாய் பேச்சியவள்
மையான புகை வருதும்மா.
அதற்ற உருற்ற அடிபிடிங்கமையான கரையீடு
மையானகரை வாசானகரையிலே
இருந்து கொண்ட அழகியாளையில் சிவஞானமூர்த்தி சுடலை முண்டனை.
சிவஞானமுத்து மாயாண்டி சுடலை முண்டனை.
ஏ சுடலை முண்டா,
ஏ
ஏ முண்டா,
மையான கரைக்கு அழகிய ஆத்த பேச்சு.
நீ வா நீ வா நீ வான்னு அழைக்கா.
மையானத்துல இருந்து கொண்டு ஆத்த அம்மா தானப்பா அழைக்கணும் பிள்ளைய.
அம்மா பெத்த பிள்ளை தானம்மா அழைப்பா. ஆமா ஆமா அழைக்கா.
எப்படி எப்படி அழைக்கியா? தில்லவன காடையிடை ஏழுடேலைய செத்த வீண வேகுதான வாழ் மையான கரையிடை ஏ
ஏ சுடலை முண்டா.
முள்ள
ஆஹா ஆ முண்டான்
என் சத்திராதி முல்லை சாமத்துர சுடல ஐயா எப்படி எப்படி அழைக்கிறாயாகப்பட்ட பேசியவள்
எப்படி எப்படி அழைக்கிறான்?
அங்க எள்ளி எள்ளி அறுவடி நீலமல்ல மேல் பரங்கி நல்ல அறுவடி ஏழுடலை பச்சைமல்ல ஐயா
ஆயன் சிவசுடல் ஐயா
வாயாண்டிய நப்பன் உடலை மாடலை எப்படி எப்படி அழைக்கிறாய்?
அழைக்கிறான்.
எந்த முள்ளல் எந்த முள்ளல்?
சிவஞான மூர்த்தி சுடலை முண்டனை அழைக்கிறான்.
ஏ இருதலம் உண்டா?
முண்டா
வாடிய வாடிய உண்டா?
ஓடியா ஓடியாப்பா.
மையா நகர மாழான காட்டுக்கு அழைக்கிறாய் என் நாய் பேச்சு
என் தாய் பேச்சு அழைக்கிறா.
அழைக்கிற போது
அழைக்கிற போதோ
மையா அழைக்கிற மாழான காட்டிடை
மாஷான காட்டிலை
எல்லை எல்லப்பா இருந்து வேகுது.
அப்படியே பிணமிருந்து வேகிறது.
ஏழுவாத சூடி
7 மாத சூழி.
பிராமண பெண்ணு வேதியர் குல பெண்ணு.
பிராமண பெண். ஆமா, வேதியர் குலப்பெண்.
வேதியர் குல பெண்ணு அடே இடம் இருந்து வள வேகுறா,
அப்படியே இடம் முறிஞ்சு வேகுது.
நெய்யா உருகி நிக்கா.
ஆமா, அவ சாப்பிட்ட சாப்பாடு எப்படி அம்மா?
யாரு யாரு? ஏழு மாத சூடி
7 மாத சூழி.
சும்மா இருந்து வேகிறாளா?
அப்படியே இடம் முறிந்து வேகுது.
சல்லையான கட்டையிட தவம் வேகுதடா பூவரங்கட்டையிட வேணமரேடு வேகுதடா அள்ளாள கட்டையிட ஏ சவம் இருந்து
சுடலை முண்டா.
அடைக்கிறாளை சிவஞானமூர்த்தி சுடலை முண்டலை
சிவஞானமூர்த்தி சுடலை முண்டனை
வந்து ஒன்னே ஆயிரம் பிடித்ததையோ பிடித்ததையோ
சிவஞானமூர்த்தி சுடலை முண்டா.
அழைக்கிறாய் செல்வன் சுடலை மாடரை
பேச்சி அம்மா அழைக்கிறான்.
கொள்ளையிட பிடித்தது உழந்து வீட்டு அறியுதடா வள்ளையிட பிடித்தது ஏ சுடலை வாழமை முகமதியிட பிடித்தது முருந்து தேயும் பிடிக்குதடா கழுத்ததியிட பிடி கதகத வெள்ளி அறிவு பார்வையிட பிடித்தது மகிமையோடு பிடிக்கிறடா. சுடலமுண்டா சிவஞானமூர்த்தி சுடலையா
சிவஞானமூர்த்தி சுடலை ஐயா முண்டா.
மகிமையோடு பிடிக்குதடா. அரையதியிட பிடித்தது அரையதையும் முடிக்குதடா. பாரத்தில பிடித்தது ஏ சுடலை பட்டி மாயாண்டி உடலை
மாயாண்டி மடத்து சிவஞானமூர்த்தி சுடலை முண்டா.
படத்து சிவஞானமூர்த்தி சுடலமுள்ள
சுடலை முண்டா.
அழைக்கிறாளை எங்களாயாகப்பட்ட பேச்சியவள்
இருதலை முண்டன் அல்லவா?
இருதளமுண்டல் எல்லமுண்டல்
இருதலை முண்டன். சிவஞானமூர்த்தி மாயாண்டி சுடலை.
சுடலமுண்டன் சத்திராதி முண்டா
இருதலை முண்டன். சத்ரவாதி
சத்ராதி முண்டா.
செல்வனாகப்பட்ட எனப்பெள் மாயாண்டியன் சுடலை முண்ட சுவாமி.
சிவஞானமூர்த்தி மாயாண்டி சுடலை முண்ட சாமி.
ஆத்த அழைக்கும் போது பிள்ளை மாண்டம்னு சொல்லுவானப்பா.
பெத்த தாய் கூப்பிடும்போது எந்த பிள்ளைமா மறுக்கும்? வாரம் வாரம்னு தாண்டுகால நிக்கான், குதி போட்டு நிக்கான்.
சுடலமுண்டா முதல்ல சுடலை பின்ன வாரம், முண்டமுள்ளப்ப முன்னாடி வாரான்.
ஆமா, முண்டம் தான் முன்னால போறாரு.
ஏன் வாரா?
ஏம்மா
பிணத்தை தோண்டி எடுக்க.
ஆமா, எடுப்பதற்காக. ஆமா ஆமா, அவன் இருந்தா முண்டம்.
ஏ முண்டா. சிவஞானமூர்த்தி சுடலை முண்டல்.
சிவஞானமூர்த்தி சுடலை முண்டம்.
மையான கரை மாசான காடு வருகிறானே சுடலை.
மையான காடு மாசான கரை வருகிறானே மாயாண்டி சுடலை முண்டம்.
மையான கரையில பிணமிருந்து வேகிற போது,
பிணமிருந்து வேகிற போதோ
விடிவான என் சுடலை முண்ட சுவாமி. அடே பிணத்தை சுத்தி சுத்தி வாரா.
ஆமா.
மூட்டத்தை சுத்தி சுத்தி வாரா.
எழுப்பா.
மூட்டத்தை சுத்தி சுத்தி வாரா.
எந்த பூடத்தை?
மூட்டத்தம்மா.
மூட்டத்தை.
ஆமா,
அப்படியே இருந்து நெய்யா உருகி நிக்கியா.
அவ சாப்பாடு அப்படி சாப்பாடுலாம்.
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
ஏன்னா பச்சரிசி சாதம், கீரை, மோர், தயிர், நெய், பால் அப்படியே சாப்பிட்ட உடம்பு பாத்தியா?
சரி, பால் மோர் நெய் வெண்ணெய் மாலாம் நின்றிருக்கா பெண்ணு.
அப்படி சாப்பிட போய் தான் நெய்யா உருவுதா.
அப்படியே மூட்டத்தை சுத்துக்கிறான் சுடலை மாடன்.
அவன் நம்மள மாதிரியே உடையாண்டியா சாப்பிட்டு இருக்கா.
அவன் மனத்தை சுத்தி சுடலை இடத்தை வார, இடத்தை சுத்தி சுடலை வளர்த்த வார. ஏ சுடலை, வளத்தை சுத்தி இடத்த வார, இடத்தை சுத்தி வளர்த்து வருகிறார்.
ஆமா, சுத்தி சுத்தி வாராரு.
அவன் முன்னங்காலை அமண்டி போட்டு மூர்க்கமுள்ள சுடலையா
ஏ சுடலை,
கரும்பு போல உடல்ல கடிக்குகிறான். அவன் பிச்சு பிச்சு
ஏ சுடலை,
கையில கடித்த கடவாயில் ஓழ்வாடிய வாயதில கடித்த பார்வையெல்லாம் ஓழ்வாடிய ஆதாடி ஓடுகிறான்
ஓடியா
ஆண்டவள் உடலை பேசி மகன்
ஓடியா ஓடியா முண்டா.
சுடலை முல்லை கையில கடித்த கடவாயிலே வாயில கடித்த மார்பு எல்லாம் ஓட்ட ஐயா மாயாண்டி சுடலை மையானகரமாயான காட்டிலே
மாயான காட்டிலே
சும்மா இருக்கான மாயாண்டி
சும்மா இருக்கானா எங்க ஆயாண்டி சுடலை முண்டா?
மாயாண்டி
மாயாண்டி சுடலை முண்டா.
அவன பந்தம் அது கொடுத்தோ கொடுத்தோ மாயாண்டி சுடலையா அவன் சுடுகாடு தள்ளாய்
யோ
ஏ மாயாண்டி சுடலை
சுடலை
மாயாண்டி சுடலை.
வருகிறான் வருகிறான் மையான கரை மாசான காடு வருகிறான் சுடலை.
மையானகர மாசான வருகிறான் சுடலை.
சுடலை ஐயா அடை கையில கடித்த விளம் கடவாயில உண்மடுகிறது.
ஐயா
கடவாய் வாய் வழி ஊன் வடிகிறது.
யார் யாருக்குப்பா?
மாயாண்டி சுடலைக்கும் முண்டனுக்கும்
தோளில போட்ட விளம்
அப்படியே தொங்கு மாலையா தொங்குது.
மாயாண்டி சுடலை ஐயா
அவன் தோல்ல போட்ட பிணம் தொங்கு மாலையா கிடக்கு.
செல்வனாக பட்டையல் மடத்து சிவஞானமூர்த்தி மாயாண்டி சுடலை.
மடத்து சிவஞான மூர்த்தி மாயாண்டி சுடலை முண்ட சுவாமி.
எல்ல முள்ளல் எல்ல முள்ளல்
சத்ராதி முண்டன்.
என்ன?
சத்ராதி முண்டல் என்னப்பா
ஆமா, என்ன
ஏ சுடல, உன் முகத்தை காட்டுப்பா.
ஏ சுடல, ஆமா ஆமா, முகத்தை காமி.
மறைச்சு வச்சுக்கிட்டு ஏன் நிக்க மாயாண்டி?
மாயாண்டி.
மையான கரையில மாயாண்டி.
ஆமா, ஏன் மாயாண்டி?
ஏ மாயாண்டி. ஆமா.
செல்வன் சுடலை மாடன்
செல்வாய் சுடலை மாடன்
பையான கரை மாயான காட்டிடை
ஆன் மையானக்கர மாசான காட்டிலே
சும்மா இருக்கான சுடலை முள்ளல்
எப்படி எப்படி இருக்கிறான் சுடலை முண்டல்?
ஆழவள் கொளுத்துகிறாய்
ஆடே ஏன் சுடல ஐயா?
சுடலை ஐயா. அதிரவேட்டை ஆடுகிறாய்
ஆடே
மையான கரை ஐயா மாயாண்டி சுடலை
ஆடே ஆமுண்டா
சுடலமுள்ளா அள்ளமையான மாடான காட்டிடமாயாண்டிய சுடலை மாடை
மாயாண்டி சுடலை மாடனை
வெள்ளிய
ஆடே
வேடிக்கை சல்லடங்கள் போடுகிறான் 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 சல்லடம்
ஆடே. ஆமா, வெள்ளி செவ்வாய் கிழமைனா ஒரே ஆதாளி தான்.
எல்லா சல்லடம்
அப்படி அங்கே சல்லடம்,
வேடிக்கை சல்லடங்கள் போடுகிறான் சுடலை.
வேடிக்கை சல்லடம் ஓடுகிறான் மாயாண்டி.
ஆன பந்தம் கொடுத்துகிறான் மையான மாயாணி ஏ மாயாண்டி உடலை
மாயாண்டி என் சிவஞானமூர்த்தி சுடலை
மையானகரை மாஷான காட்டிடு
மையாளகர மாசான காலதிலே
பிளமும் நின்று வேயோடு ஆடுகிறான் வேயாண்டி ஆனமாயாண்டு
வேயாண்டி மாயாண்டிய மடத்து மாயாண்டி சுடலை உண்டா இரசலம் உண்டா
சுடரமுள்ளல் அதற்றா உருற்ற அடிபிடிங்க அமைய தில்லவன காட்டிடு
திருநவலகாட்டில மாயாண்டி சுடலை அடிபிடிங்க
தில்லவன காடு சுடுகாட்டிடை
சுடுகாட்டிலே
பிணமும் நின்று வேயோடு ஆடி
ஆடி கொண்டோ
பேயாண்டியான மாயாண்டிய மடத்து சிவஞானமூர்த்தி சுடலையா
மடத்து சிவஞானமூர்த்தி சுடல ஐயா.
சும்மா இருக்க அனுப்ப மாயாண்டி.
மாயாண்டி சும்மா இருப்பாரா?
ஆகா மையான கரையிட பிணமும் தில்டோம் பேயோடு ஆடினோம்.
பேயோடு கூத்தாடினோம்.
என்னப்பா
பேயோடு கூத்தாடணும்.
பிணமும் நில்லும் பேயோடு ஆடினோமே,
பேயோடு ஆடினோமே.
இனி இங்கிருக்க கூடாது.
இனிமேல் இங்கிருக்க ஆகாது.
ஏன் ஏன் இருக்கலாகாது?
ஆமா, ஏன்னா பொழுது விடிய போதுமா.
என்னப்பா?
ராத்திரியோட ராத்திரியா வந்தோம், பேயோடு ஆடினோம், பிணமும் சோறு தின்றோம்.
பிணமும் நில்லோம் பேயோடு ஆடினோம்.
ஆமா, விடியதுக்கு முன்னாடி நம்ம அங்க போயிடணும்.
இங்க இனிமேல் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
எங்க போகணும்?
கைலாசம் போயிடணும்.
ஏ கைலாசம் போக முடியுமாப்பா?
போக முடியாதா?
ஏன் முடியாதா?
ஆமா, நம்ம இந்த சுருவத்துல போனோன்னு வை.
மாயாண்டி எப்படி இருக்கிறான்?
ஆமா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் விசுவரம் இடத்துல நிக்கிறார்.
பணமரமெல்லாம் இருக்கம்ல,
ஒத்த பணமரமெல்லாம் நிக்கிறான் பிள்ளை.
பார்த்தா பயந்து விடுவார்களே தேவாதி தேவாள்கள்.
நம்மளை கண்ட உடனே பயந்து ஓடி விடுவார்களே.
பயந்து ஓடிடுவாள.
ஆமா, அதனால சுருவத்தம்.
கைலாசம்லாம் வெறிச்சோடின்லாம் இருக்கும்.
ஆமா, அதனால சுருவத்தை மாத்தணும்.
கைலாசத்துல ஆள் இருக்காதப்பா.
ஒருவர் இருக்க மாட்டாங்களப்பா.
சொருபத்தை பார்த்தா
பார்த்தா. ஆமா,
சொல்லுகிறான் மாயாண்டி உடலை.
சுடலை
சொருபத்தை மாட்டி வருகிறாய் என் உடலை உண்டல்.
வடிவத்தையே மாத்துதாரு.
எப்படி எப்படி போவாரா?
பணமரம் போல் இருந்த பிள்ளை.
பணமரம் போல் இருந்த பிள்ளை பாலகன் போல் வடிவடைத்தாள்.
பனை மரம் போலிருந்த வேடை வாழனை போல் வடிவம் கொண்ட
மாயாண்டி
மாயாண்டி
மாயாண்டி சுடல ஐயா,
சுடலை ஐயா, பணமரம் ஓடிருந்த மாயாண்டி என் உடலை மாடல்
ஆண்டவன் மாயாண்டி என் சிவசுடலை மாடன்.
ஒரே பச்சை பிள்ளையோட வடிவெடுத்து சுடலை ஐயா
சுடலை ஐயா
எங்கு வருகிறான் சுடலை?
என்ன சொல்லுகிறான் மாயாண்டி சுடலே?
மாயாண்டி சுடலையா
மாயாண்டி சுடலையா
மாணிக்க தொட்டிடி மாயாண்டி அடி மாணிக்க தொட்டில போய் படுத்த முன்படுத்த பிள்ளை போல்
முன்படுத்த குழந்தை
சுடலை
என்னப்பா சுடலை ஐயா முள்படுத்த பிள்ளை பின்படுத்த பின்படுத்த தொட்டில படுத்த பிள்ளை செல்ல பிள்ளை சுடலாய்யா மாயாண்டி தொட்டல படுத்த மாயாண்டி அடே அழுகிறான் அழுகிறான் பிள்ளை
சிவஞானமூர்த்தி சுடலை. சுடலை முண்டா மாயாண்டி வருகிறான் மாயாண்டி சுடலை.
சும்மா அழுறான் அப்பா சுடல மண்ணை
எப்படி வருகிறான்?
அவன் வயர் பதித்த பிள்ளை பிள்ளை விம்மி விம்மி அழுகிறான் சுடல விம்மி விம்மி கூடமெல்லாம் முழங்கும் ஐயா. மைந்தன் அழித குரமணிகள் கைலாழோ அலறுவையா. பாலகன் அழுத அழுத பார்வையால் கேட்டகாதே சக்தி பார்வையால்.
வயர் பசித்த பிள்ளை எப்படி அழுமோ
வயசு வைத்த பிள்ளை எப்படி அழுமோ அப்படியே அடிச்ச மாதிரி அழுதான்.
இப்படி அழுறான் பிள்ளை.
ஆமா
ஆமாப்பா,
வயர் பசித்த பிள்ளை அழுகிறது போலாக
ஆமா
போலாகவே
விம்மி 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 அழுகிறான்.
ஆமா, மம்மி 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 மம்மின்னு அழுதான். ஹலோ
ஏ மாயாண்டி சுடலை,
ஹலோ,
மாயாண்டி சுடலை
செல்வனாக வெட்டையன் அப்பெண் சிவஞானமூர்த்தி சுடலை மாடல்
சிவஞானமூர்த்தி மாயாண்டி சுடலை
பயிர் பசித்த பிள்ளை போல அழுகிறானே மாயாண்டி.
வயிறு வைத்த பிள்ளை போல அழுகிறானே மாயாண்டி சுடலை.
அழுத குரலை அள்ள கூடமில்ல முழங்குதையா
ஆடு
சுடலை ஐயா.
சுடலை ஐயா,
மகிழ குறை பார்வதியால் காதில் கேட்ட.
ஆடு.